நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிர்ஷ்ட தேவதையை காலால் எட்டி உதைத்த அதிமுக. அதிமுகவில் அதிரடி தலைமை மாற்றம், அதிரும் தமிழக அரசியல் களம். உண்மையாகவே அதிமுக தலைமையானது மாற்றம் ஏற்படுகிறதாப்பா? ஏன்னா ஜெயலலிதா இறந்ததிலிருந்தே அதிமுக தலைமைக்கு யார் சரியானவர்கள் என்று சொல்லிவிட்டு நீ நானும் சொல்லிட்டு நிறைய பேர் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு அதிமுக உண்மையாகவே தலைமை மாற்றம் ஏற்பட போதா? அது என்ன அதிர்ஷ்ட தேவதையை அதிமுக காலால் எட்டு உதைத்து விட்டதுன்னு சொல்கிற, எந்த விஷயத்த சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கலாமா? அதற்கு முன்பாக இப்போ தான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் subscribe பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். அதிமுக உண்மையாகவே வந்து அதிர்ஷ்ட தேவதையை காலால் எட்டி தான் உதைத்திருக்கிறது. இன்றைக்கி இந்தியாவில் யார் கிங் மேக்கர்? நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு. ஆனால் பாஜக அதிமுக கூட்டணி மட்டும் உருவாகி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், யார் கிங் மேக்கர்? எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி மட்டும் பாஜக கூட்டணி இருந்து அவங்களுக்கு உரிய தொகுதியெல்லாம் கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் கிட்டத்தட்ட அதிமுக கூட்டணியானது இருபத்தெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கும். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட்டுக்கு பிறகு பாஜக அதிமுக இணைந்திருந்தால் முப்பத்தோரு தொகுதிகளில் திமுக கூட்டணியை மிஞ்சி வாக்கு வாங்கியிருக்குது. அது அண்ணாமலை அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று செய்தியாளர் சந்திப்புலேயே சொன்னார், நீங்களும் கேட்டிருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால அதிமுகவை தேடி வந்த அதிர்ஷ்ட லட்சுமியை காலால் எட்டி உதைச்சிட்டாங்க. அதுலேயும் பாருங்க, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. பாஜக வேட்பாளர்களை அறிவிக்கலை, கூட்டணியை ஒருங்கிணைத்து கொண்டிருக்குது. அமித்ஷா பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய கூட்டணி வரும், அதே மாதிரி பாஜகவுடைய கதவுகள் அதிமுக போன்ற கட்சிகளுக்கும் திறந்தே இருக்கிறது அப்படின்னு கடைசி வரைக்கும் காத்திருந்தார். அதிமுக கூட்டணிக்காக ஏங்கி கிடந்த பாஜகவுக்கு நீ அஞ்சு தொகுதி கொடுத்திருந்தா போதும் சாமி, கூட்டணி வந்தி அதுவே போதும்டா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு தொகுதி வாங்கிட்டு இருப்பாங்க. பாஜக அஞ்சு தொகுதி வாங்கிக்கிச்சுன்னா பாமக ஆறு தொகுதி வாங்கிக்கிட்டு உள்ளே இருந்திருப்பாங்க. தேமுதிக நிறைய பேர் வராங்க, நீங்கள் ரெண்டு தொகுதி வாங்கிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ரெண்டு தொகுதி வாங்கிட்டு இருப்பாங்க. அதனால் திமுக கூட்டணிக்கு எதிராக அதிமுக பாஜக கூட்டணி மாஸ் கூட்டணியாக இருந்திருக்கும். ஏன்னா வாங்கியிருக்கின்ற வாக்கு விகிதத்தை பார்க்கின்ற போது முப்பத்தோரு தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி விட அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்குது அதிமுக பாஜக ஒன்று சேர்த்தா. அதுலேயும் திமுகக்கு எதிராக இத்தனை கட்சிகளையும் அதிமுக ஒருங்கிணைச்சிருந்துன்னு வச்சுங்களேன், ஆனால் அதிமுக தான் வெற்றி பெறும், அதுக்கு போடுவோம்யா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த முப்பத்தோரு தொகுதியும் தாண்டி இன்னும் பல தொகுதிகள் அதிமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கும்.
என்னதான் இருந்தாலும் அடித்து பிடிச்சி அதிமுக இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற்றிருக்கும். இன்னைக்கு இருபத்தி ரெண்டு தொகுதி வெற்றி பெற்றிருந்தால் Edappadi Palaniswami king maker, AIADMK தாங்க யார் பிரதமர்னு நம்ம இந்தியாவுக்கு அடையாளம் காட்ட போகுது அப்படின்னு நாம் காலரை தூக்கி விட்டுக்கின்னு இருக்கலாம். அப்படியாப்பட்ட ஒரு வாய்ப்பை அழகாக வந்து பாஜக கொடுத்தது. அதிர்ஷ்ட லட்சுமியை அதிமுகவுடைய கட்சி வாசலுக்கே கூட்டின்னு வந்தார் அமித்ஷா. ஆனால் அதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி காது கொடுத்து கேட்கவே இல்லைங்க. எடப்பாடி பழனிசாமி மட்டும் கிடையாதுங்க, அதிமுகவுடைய முக்கிய தலைவர்கள் பல பேரும் சிறுபான்மையர் வாக்கு வரும், தலித்து வாக்குகள் வரும், அவங்க வாக்கு வரும், இவங்க வாக்கு வரும், திமுக கூட்டணி உடைந்து வரும் அப்படின்லாம் கற்பனையில் மிதந்து கடைசியில் பாஜக கூட்டணி வேண்டாம் என்று நிராகரிச்சிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்களா, இன்னைக்கு அதிமுக அல்லோல கொல்லோல படுதுங்க. பல தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுயநலமாக திங்க் பண்ணாங்க. தென் சென்னையில் என்னுடைய மகனுக்கு இடம் இல்லை, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை நிற்க வைக்க போகிறாங்க, அதனாலேயே நான் பாஜக வேண்டாம் என்று வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள் அதிகப்படியாக ஆவேசத்தை காட்டினார். என்னவோ கே பி முனுசாமி அவர்களை பாஜக கைது பண்ணி உள்ளே போட்டுரும் என்ற தோணியில் கே பி முனுசாமி அவர்களும் பாஜக எதிராக கதறினார். சி வி சண்முகம் அவர்கள் தன் தொகுதியில் சிறுபான்மையர் தான் அதிகமாக இருக்கிறாங்க, அந்த வாக்கானது எனக்கு கிடைக்காம போச்சு, அதனால் தோல்வி அடைஞ்சேன், அதனால் பாஜக வேண்டாம் என்று சொல்லிவிட்டு முடிவெடுக்கிறார். இப்படி ஒட்டுமொத்த தலைவர்களும் எடப்பாடி பழனிசாமியை குழப்பி விட்டுட்டாங்க. அதிமுக தொண்டர்களுடைய நினைவை கேட்கவே இல்லை எடப்பாடி பழனிசாமி. இல்லை அரசியல் களமானது பாஜகவுக்கு சாதகமாக இருக்குதா, அதிமுக சாதகமாக இருக்குதா, இல்லை திமுக கூட்டணிக்கு சாதகமாக இருக்குதா அப்படின்னு யோசிக்கவே இல்லை. திமுக கூட்டணியானது உடையும் என்று நம்ம எடப்பாடி பழனிசாமி எதை வச்சு நம்பினார்னு தெரியல. ஒருவேளை காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் திருமாவளவன் அவர்களும் பாசத்துடன் பேசுகிறாங்களே என்ற எண்ணத்தினால பாஜக கூட்டணி வேண்டாம் என்று சொல்லிட்டாரோ என்று நமக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைவர்களை திமுக விமர்சனம் பண்ண மாதிரி அண்ணாமலை ஒன்றும் பெருசாக விமர்சனம் பண்ணலை. ஆஹா, கூட்டணியில் இருந்து கொண்டே அண்ணாமலை அவர்கள் அதிமுக தலைவர்களை இழிவுபடுத்தி விட்டார், எப்படி நாங்கள் அனுமதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கதற தேவையே இல்லை. அதிமுக தலைவர்கள் என்று சொல்லுகின்ற போது அண்ணாவை தான் விமர்சனம் பண்ணாரா, ஜெயலலிதாவை தான் விமர்சனம் பண்ணாரா? அந்த ஜெயலலிதாவை திமுக விமர்சனம் பண்ணலையா? ஜெயிலில் தூக்கி போடலையா? அந்த திமுக அந்த மாதிரி செய்கின்ற போது அந்த திமுகவை மன்னிச்ச மாதிரி அப்படியே அரசியல் களத்தில் விட்டுற வேண்டியது. அதற்கு எதிராக கருத்து கிடையாது, அதற்கு எதிராக போராட்டம் கிடையாது. அண்ணா என்கின்ற போது அதிமுக மட்டும்தானா, திமுக இல்லையா? அண்ணாவுக்கு எதிராக திமுக கொதித்து எழுந்ததா? இல்லையே. எதுக்கு இந்த வன்முறை அண்ணாமலைக்கு எதிராக? அதே மாதிரி அண்ணாமலை அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக எதிராக பேசியிருக்க கூடாது தான். ஏன்னா திமுக ஆட்சியில் இருக்கின்ற போது நடக்காத துஷ்ட சம்பவங்களே கிடையாது.
இருந்தாலும் திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க திமுக எதிராக குரல் கொடுத்ததே கிடையாது. கூட்டணி தர்மம். ஆனால் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைவர்களை விமர்சிக்க வேண்டியதே கிடையாது. ஏன் திமுக ஊழலை பற்றி பேசுகிற, அதிமுக ஊழலை பற்றி பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னால், நான் அதிமுக ஊழலை பேசுவதாக இருந்தால் நீ என்னத்துக்கு இருக்கிற? ஆளுங்கட்சியாக நீ என்னத்துக்கு இருக்கிற? அதிகாரத்தில் நீ என்னத்துக்கு இருக்கிற? இல்லை காவல்துறை எதுக்காக இருக்குது? லஞ்ச ஒழிப்புத்துறை எதுக்காக இருக்குது? தப்பு பண்ணானா உள்ள தூக்கி போடு. ஏன் எங்கிட்ட வந்து கேட்குறேன்? நான் எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறேங்க, ஆளுங்கட்சி தான் கேள்வி கேட்க முடியும். தப்பு பண்ணியிருந்தா என்னையும் உள்ள தூக்கி போடு, அதிமுக உள்ள தூக்கி போடுப்பா, உங்கள்கிட்ட தான் அதிகார மக்கள் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக ஊழல் புகாரை பேச மாட்டேன்னு சொல்லியிருக்கணும். அதிமுக தலைவர்களை வரலாற பேசுறேன் என்று போர்வையில கூட அதிமுக தலைவர்களை விமர்சித்திருக்க கூடாது. ஏன்னா சின்ன தீப்பொறி தான் மிகப்பெரிய சேதாரத்தை உருவாக்கும். அதனால் அண்ணாமலை அவர்களும் பேசியிருக்க கூடாது. பரஸ்பரம் ஒருத்தர் மாத்திரி ஒருத்தர் விமர்சனம் பண்ணதுனால கூட்டணி முறிந்தது. அப்படி கூட்டணி முறிந்ததன் காரணமாகத்தான் கூட்டணிக்குள்ள நம்பிக்கையே ஏற்படுத்தாத நிதிஷ்குமார் அவர்களையும் கையை பிடிச்சி இழுத்து ஐயா இரியா எங்கேயா போற அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலையா இருக்குது. ஐந்தாண்டு காலம் இதே சந்திரபாபு நாயுடை சந்திக்காத அமித்ஷா அவர்கள் கடைசியில் நீங்கள் கூட்டணிக்குள்ளே இருந்து தான் ஆக வேண்டும் என்ற கெஞ்சுதலானது அதிகரித்து போச்சு. அதனால் பரஸ்பரம் அதிமுக திமுக ரெண்டு பேரும் அவங்களை நாடி வந்த அதிர்ஷ்ட லட்சுமியை காலால் எட்டி உதைச்சு போட்டாங்க. ஏம்பா எடப்பாடி பழனிசாமி தானே கூட்டணியை முடிச்சதாக அர்த்தமாகும், அவர் தானே தலைமையில் இருக்கின்றாரு. அப்போ அதிர்ஷ்ட லட்சுமியை காலால் எட்டி உதைத்தது எடப்பாடி பழனிசாமி என்று தானே நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது கூட்டணி வேண்டாம் என்ற முடிவை எடப்பாடி பழனிசாமி மட்டும் எடுக்கல, எத்தனையோ தலைவர்கள் சேர்ந்தே எடுத்தாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி மட்டுமே பாஜக கூட்டணி வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் என்ற போர்வையில் பேசக்கூடாது. அதே மாதிரி இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்கின்ற போது நம்மக்கிட்ட கொஞ்சம் கையில் காசு கம்மியாக இருக்குது, இதுக்கு செலவழிச்சிட்டோம்னா சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள முடியாது. அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் நம்முடைய குறியானது சட்டமன்ற தேர்தல் தான் என்று எடப்பாடி பழனிசாமி ஆரம்பத்திலிருந்தே பேசிட்டார். அதனால் இந்த தோல்வியை பெருசாக யாரும் வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்படுறாரு. இந்த தேர்தல் எனக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்து விட்டது, படிப்பினை கற்றுக் கொடுத்து விட்டது. இந்த பாடத்தையும் படிப்பினையும் ஏற்றுக்கொண்டு அடுத்து வருகின்ற தேர்தலில் நாம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். எந்த அரசியல் கட்சி தலைவரும் வந்து அப்பா இந்த தேர்தல் எனக்கு நல்லா பாடத்தை கற்றுக் கொடுத்து வச்சுப்பா, படிப்பினை கற்றுக் கொடுத்து வச்சுப்பா அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிக்கொண்டதே இல்லை. அப்படி சொன்னாங்கன்னா நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றத அவரே ஒத்துக்கினதா அர்த்தம். உண்மையாகவே எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய உண்மை தொண்டன். அவர் உணர்றாரு, அதிமுக வரலாற்றில் இப்படியாப்பட்ட தோல்வி நிகழவே இல்லை, நம்ம தலைமையில் இருக்கின்ற போது நிகழ்ந்து போச்சே என்று அவர் வேதனைப்படுறாரு. அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஆரம்பத்திலையும் சொல்கிறேன், இப்பயும் சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமி இந்த தோல்விக்கு பிறகு தன் தவறை உணர்ந்திருப்பது போல தெரியுது. அதனால தான் எனக்கு பாடம் நல்லா கற்றுக் கொடுத்து வச்சுப்பா, பாடத்தை கற்றுக்கிட்டேன்டா சாமி, இனிமேல் அந்த தப்பு பண்ண மாட்டேன்டா அப்படின்னு சொல்லியிருக்கார் போல இருக்குது. சரி பார்க்கலாம், மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி உருவாகுதா இல்லையான்னு சொல்லிவிட்டு. ஆனால் அண்ணாமலை பேசுறதை பார்க்கின்ற பொழுது செய்தியாளர் சந்திப்பில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகாது என்று தான் நினைக்கிறேன்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் ஆட்சியை பிடிக்க போகிறோம் போயா அப்படின்னு சொல்லிவிட்டு அதற்கான வேலையை தொடங்க போகிறேன். இப்போ வெற்றி பெறலன்னா என்னையா இருக்குது? இன்னும் வேலை அதிகமாக செய்யணும், எங்ககிட்ட நீங்கள் இன்னும் நெருக்கமாக வரணும்னு சொல்லிட்டு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு இன்னும் மக்களுக்காக அதிகமாக உழைக்க போகிறோம், மக்களோட அதிகமாக செல்ல போகிறோம். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி பெறும் ஐயா. இன்னைக்கு திமுக அதிமுக என்ற இடத்துல பாஜக மாற்று சக்தியாக வந்திருக்குது, இன்னொரு வாய்ப்பு இருக்குது என்பதை நாங்கள் உணர்த்திருக்கின்றோம். ரெண்டு திராவிட கட்சிகள் இல்லாமல் எங்களால் வாக்க வாங்க முடியும் என்பதை நிரூபிச்சிருக்கிறோம். அதிமுக போன்ற பெரிய கட்சிகளை மூன்றாவது இடம் தள்ள முடியும் என்பதை உணர்த்திருக்கின்றோம். அதுக்கும் டெபாசிட் போகும் என்பதை நாங்கள் உணர்த்திருக்கின்றோம். அதனால் சென்னை போன்ற இடங்களில் கோட்டையாக மாற்றி வச்சிருக்கிறோம் பாஜக. இனி வருங்காலம் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருப்பதனால மீண்டும் அதிமுக கூட்டணியை ஏற்றுக்கிறாரா என்பதே டவுட்டாக தானுங்க இருக்குது. ஆனால் அதிமுக தலைமையில் மாற்றமா என்று சொல்லுகின்ற போது அதிமுக தலைமையில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் அதிமுக தலைமைக்கு யார் சரியான நபர்? சசிகலாவா? சிறையிலிருந்து வந்தவங்க அதிமுக நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கட்சியில் சேர்த்தா என்ன சேர்க்காட்டா என்ன, ஒரு தொண்டனாக களத்தில் இறங்கி அதிமுகக்காக வாக்கு கேட்பேன், அதிமுகவுடைய சின்ன ரெட்டலைக்காக வாக்கு கேட்பேன். அதனால் நான் அரசியல் களத்தில் இருக்கிறேன்னா இல்லையா, நான் போட்டிடுறேன்னா இல்லையா என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அதிமுக வெற்றி பெற வேண்டும். எந்த தேர்தலையாவது வந்து பிரச்சாரம் பண்ண போலனா கூட அதிமுகவுடைய சின்னம் ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சசிகலா அவர்கள் வந்து குரல் கொடுத்துருக்காங்களா? இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க? ஐயோ டெபாசிட் போயிடுச்சே, இந்த மாதிரி ஒரு தோல்வியா, அம்மா எப்படிலாம் காப்பாற்றினாங்க, நம்ம எம்ஜிஆர் எப்படிலாம் காப்பாற்றினாங்க, இந்த கட்சி அழிவதா, நேரா ஜெயலலிதா இல்லம் தேடி வாங்க, இனி பொறுத்தது போதும், கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும், ஒருங்கிணைந்தா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு வழக்கமான கூக்குரலை எதற்காக இட வேண்டும்? அதிமுகவுக்காக சிறைக்கு போயிட்டு வந்து நீங்கள் என்ன வேலையை பார்த்தீங்க? ஒரு சப்பக்கட்டு. நான் எதுக்காக அமைதியாக இருந்தேன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக ஒன்று இணையும் என்று நான் காத்திருந்தேன், வெற்றி பெறும் என்று காத்திருந்தேன். ஆனால் ஒரு நபருடைய சுயநலத்துக்காக கட்சி அழிக்க முடியாது என்று தெரிந்து கொண்டேன். அதனால் அதிமுக தொண்டர்களை ஒன்றிணைக்க போகிறேன், எல்லாரும் சசிகலா கட்டியிருக்கக்கூடிய புதிய வீடான ஜெயலலிதாவுடைய இல்லத்துக்கு வாங்க அப்படின்னு அழைக்கிறாங்க. தேர்தல் நடந்து முடிந்த பிறகு கூட நிறைய ஃபார்ம் எல்லாம் கொடுத்து சசிகலா அவர்கள் சசிகலா தலைமை ஏற்றுக்கொள்றவங்களாம் இந்த ஃபார்மை ஃபுல் பண்ணிக்கின்னு வாங்க என்று சொன்னாங்க. அப்போது ஒட்டுமொத்த கட்சி நிர்வாகிகளும் வந்து பார்த்தா நிராகரிச்சிட்டாங்க. இப்போ தோல்வி அடைந்த பிறகு மீண்டும் அதிமுக தொண்டர்கள் நம்மளை தேடி வருவாங்களா? எடப்பாடி தலைமை சரியில்லை, சசிகலா தலைமையை ஏற்றா நாம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுருமோ அப்படின்னு ஆவலில் நம்ம பக்கம் தேடி வரலாம் என்பதற்காக மீண்டும் கூக்குரல் இடுறாங்க. உண்மையாகவே கட்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா யார் தலைமையில் இருந்தால் எனக்கு என்னய்யா, கட்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு கட்சிக்காக பாடுபட்டிருப்பாங்க, கட்சிக்காக குரல் கொடுத்துருப்பாங்க. ஆனால் மௌனமாகவே இருந்துட்டு இப்போ எடப்பாடி தலைமையை மாற்றிட்டு என் தலைமையை ஏற்றுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ சுயநலம். கடைசி வரைக்கும் கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதே கிடையாது சசிகலா போன்றவங்கெல்லாம். அதே மாதிரி பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து அறிக்கை விட்டுருக்கார், நான் இப்போது எந்த தியாகத்துக்கும் தயார் அப்படிங்கிறாரு. ஏயா, ஒற்றை தலைமை என்று சொல்லுகின்ற போது ரெண்டு மாசமா உங்க வீட்டில் வந்து எடப்பாடி ஆதரவாளர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. கட்சி நல்லா இருக்கணும், பிரிக்காதீங்க, மக்கள் ஆதரவும் கட்சி கட்சி நிர்வாகிகளுடைய ஆதரவும் யாருக்கு இருக்கிறதோ அவங்க தலைமையில் இருக்கட்டும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற போது பன்னீர்செல்வம் அவர்கள், நான் எப்போதும் தியாகம் செய்தே பழக்கப்பட்டவன், இப்போதும் நான் விட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துருக்காம இல்லையா? இத்தனை தோல்வி கண்ட பிறகு எந்த தியாகத்துக்கும் தயாருன்னு சொல்றாரு. எத்தனை வழக்கு போட்டுட்டு ஐம்பத்தெட்டு வழக்கு போட்டுட்டு போகக்கூடாத கோர்ட்டுக்கெல்லாம் போட்டு போயிட்டு அதிமுக சின்னம் ரெட்டலையை எதிர்த்து போட்டிட்டுட்டு இப்போ வந்து எந்த தியாகத்துக்கும் தயாராம். அதில் அறிக்கையை பாருங்களேன், ஒத்த குச்சியாக இருந்தால் உடைச்சிடலாமா, ஆனால் கத்த குச்சியாக இருந்தால் உடைக்கவே முடியாதான். என்னென்ன சொல்கிறான் பாருங்க அப்படின்னு தான் இருக்குது நம்ம பன்னீர்செல்வம் சொல்லுகின்ற வித்தையை பார்க்கின்ற போது. அதாவது தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்றால் நேர் வழி சென்றால் நாளை நம்ம தான். இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசுகின்ற போது இல்லையா, எடப்பாடி தலைமை எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த நினைப்பு வரலையா? நம்முடைய வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லணும்னா நம்மெல்லாம் ஒன்றா சேரணுமா? என்னென்ன கதையை அளக்குறாங்க பாருங்க. அதாவது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எதிரான வெறுப்பெல்லாம் கக்கி அதிமுக தொண்டர்களை சமாதானப்படுத்த முடியாது, அதனால் எல்லாரும் ஒன்றா இணையும் வாங்க, தாய் வழி பிள்ளைகள் எல்லாம் ஒன்றா வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மீண்டும் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள். இப்போ அவங்களுடைய எண்ணம்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை தலைமையை ஏற்றுக்கொள்ளுகின்றோம், ஒரு தொண்டனாக அதிமுக இருந்து பணியாற்ற விரும்புகின்றோம், அதன் மூலமாக கட்சியில் பதவியில் இருந்தால் தான், குறிப்பாக தலைமையில் இருந்தால் தான் நம்ம வேலை செய்யணுமா, நம்ம கட்சி நல்லா இருக்கணும், எங்கிருந்தும் நம்ம உழைப்போம். அம்மா கண்ட கனவு ஆயிரம் வருஷம் இருக்கும் என் கட்சின்னு சொன்ன புரட்சித் தலைவர் நூறு வருஷம் எனக்கு பிறகும் இருக்கும் அப்படின்னு சொன்ன ஜெயலலிதாவுடைய கனவை நிறைவேற்றணும்னா தொண்டனா இருந்து வேலை பார்க்கணையா, நான் தொண்டனாக்கிறேன் வாயா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகக்குள்ளே போய் வேலை பார்க்கணும். ஆனால் கடைசி வரைக்கும் என் தலைமை ஏற்றுக்கோ உன் தலைமை ஏற்றுக்கணும்னு போட்டி போகிறாங்களே கண்டி கடைசி வரைக்கும் தோல்வியை கூட தங்களுக்கானவற்றையாக மாற்றுறாங்க, தங்கள் நலத்துக்காக மாற்றுறாங்களே கண்டி பொதுப்படையாக இவங்க சிந்திக்கிற மாதிரி தெரியல. அதனால தான் ஆர்பி உதயகுமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் துரோகிகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருந்தது, ஒரு பக்கம் விரோதிகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருந்தது, இன்னொரு பக்கம் கூட்டணியில் இருந்த கட்சி எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குது. அதனால் மூன்று பேரை எதிர்கொண்டதுனால இந்த தோல்வி. அடுத்து வருகிறது பாருங்க எவ்வளோ வீரியத்துடன் அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியை விட்டுட்டா வேற யார் தலைமை ஏற்க சரியான ஆள்?
இதுவரைக்கும் தேர்தல்களை நம்ம எதிர்கொண்டிருக்கோம். எடப்பாடி மீது ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம். ஆனால் எடப்பாடி போன்று திமுக எதிர்த்தவங்களை பார்த்துருக்கீங்களா? துணிச்சலான முடிவை எடுத்தவங்க பார்த்துருக்கீங்களா? ஒதுங்கி நின்று அதிமுக எப்படி போகுது, எத்தனை தோல்வியை சந்திக்குது, எந்த தோல்விக்கு பிறகு நம்ம வந்து கூக்குரலிடலாம், அதற்கு பிறகு கட்சி நம்மக்கிட்ட எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு போடுறவங்க நல்லவங்களா? வெற்றியோ தோல்வியோப்பா, நல்லதோ கெட்டதோ அந்த பழியெல்லாம் நானே ஏற்றுக்கிறேன், வாங்க அதிமுக ஒருங்கிணைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றை தலைமையில் கொண்டு வந்து சின்னத்தையும் கட்சியும் பெற்று எத்தனையோ திமுக சூழ்ச்சிகளுக்கெல்லாம் பயப்படாமல் ஆட்சி நாளை கால ஆண்டு ஆட்சி ஆண்டு அதையும் காப்பாற்றி இன்னைக்கு தலைவராக எமர்ஜி ஆயிருக்காரு. இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை மாற்றணும்னு சொன்னால் யார் ஏற்றுக்குவாங்க? அதிமுகவில் செய்ய வேண்டிய மாற்றங்கள் இருக்கிறது. அதிமுகவில் எல்லாரும் வந்து இணைய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதிமுக ஒன்றா இருக்குது என்ற பிம்பத்தை ஏற்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஆனால் அதுக்கு ஆரோக்கியமாக எல்லாரும் விட்டு கொடுத்து ஆலோசனை நடத்தணும். ஆனால் முதல் முதலாக ஆனால் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, அவங்கவுங்களுக்கு எது நல்லதோ அதை அடிப்படையாக வைத்து கோரிக்கை வைக்கிறாங்க. அதனால் அதிமுக தலைமையில் மாற்றம் வராது. எடப்பாடி பழனிசாமி பாடத்தை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி தன் தவறை உணர்ந்திருக்கின்றார். அதனால் அடுத்தடுத்த தேர்தலில் பெரிய வெற்றி தான் வரும், ஏமாற்றம் வராது. ஆனால் கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாமே என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அதிமுகவில் இப்போதைக்கு தலைமை மாற்றம் கிடையாது. சசிகலாவுக்கு பெயரை தவிர வேறு எந்த அமைப்பும் கிடையாது. பன்னீர்செல்வம் என்ற ஒத்த ஆளை தவிர அவரை சுற்றி யாருமே கிடையாது. அதனால் மீண்டும் அதிமுகக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றத்தை அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொல்வதெல்லாம் ஏமாற்று வேலை. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.